முக்கியமான ஏகாதசிகளில் மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி மிக மிக முக்கியமானதாகும். ஏகாதசி விரதம் இருந்தாலே அளவில்லாத நலன்கள் கிடைக்கும் என்றால், கிருஷ்ணனுக்கு மிகவும் விருப்பமான மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி எப்படிப்பட்ட மகத்துவமான பலன்களை தரும். இந்த ஏகாதசி விரதம் அனைத்து விரதங்களிலும் மிகவும் உயர்வான விரதமாக கருதப்படுவது ஏகாதசி விரதம் ஆகும். பெருமாளின் அருளை பெற வேண்டி கடைபிடிக்கப்படும் ஏகாதசி விரதம் என்பது ஏகாதசி திதியில் துவங்கி துவாதசி திதியில் நிறைவு செய்ய வேண்டிய விரதம் ஆகும். பாவங்களை போக்கி மோட்சத்தை தரும் விரதம் ஏகாதசி விரதம் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் வாழ்க்கைக்கு பிறகு மோட்சத்தை மட்டுமல்ல, வாழும் போதே அளவில்லாத ஏராளமான நல்ல பலன்களை தரும் விரதமும் ஏகாதசி விரதம் தான். துன்பம் தீர, வெற்றி கிடைக்க, செல்வம் சேர, நோய்கள் நீங்க என என்ன பிரச்சனை தீர வேண்டும் என்றாலும் ஏகாதசி விரதம் இருக்கலாம். வைகுண்ட ஏகாதசி திதிகளில் பதினொன்றாவது திதியாக வரும் ஏகாதசி வளர்பிறை மற்றும் தேய்பிறை என மாதத்திற்கு இரண்டு முறை என வருடத்திற்கு இருபத்து நான்கு அல்லது இருபத்தைந்து ஏகாதசிகள் வரும். இந்த அனைத்து ஏகாதசி விரதங்களையும் கடைபிடிக்க முடியாதவர்கள் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை மனதார வழிபட்டாலே வருடத்தின் அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருந்த பலனையும் பெருமாளின் அருளையும் பெற்றுவிடலாம். அப்படி அளவில்லாத பல நன்மைகளை தரக்கூடிய ஏகாதசி தான் மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி விரத முறை மார்கழி மாத வளர்பிறையில், அதாவது மார்கழி அமாவாசையான அனுமன் ஜெயந்திக்கு பிறகு வரும் பதினொன்றாவது நாள் வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடப்படுகிறது. ஏகாதசிகளிலேயே மிகவும் உயர்வான பலனை தரக்கூடிய ஏகாதசியாக இது கருதப்படுகிறது. பாவங்களை நீக்கி பிறப்பு இறப்பு இல்லாத மோட்ச நிலையை தரக்கூடிய விரதம் என்பதால் இதற்கு மோட்ச ஏகாதசி என்றும் பெயர். இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து இரவு கண் விழித்து பரமபத வாசல் எனப்படும் சொர்க்க வாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசித்தால் மோட்சத்திற்கு செல்வதற்கு வழி பிறக்கும் என்பது நம்பிக்கை. வைகுண்ட ஏகாதசி இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் மிகச் சிறப்பான வருடத்தின் துவக்கம் மற்றும் இறுதியில் என இரண்டு வைகுண்ட ஏகாதசிகள் வருகின்றன. இந்த ஆண்டில் மொத்தம் இருபத்தைந்து ஏகாதசிகள் வர உள்ளன. வருடத்தின் முதல் மற்றும் கடைசி ஏகாதசியே வைகுண்ட ஏகாதசியாக உள்ளதால் இது பெருமாள் வழிபாட்டிற்குரிய புண்ணிய ஆண்டாக கருதப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் வரும் முதல் வைகுண்ட ஏகாதசி ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பன்னிரண்டு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு மணிக்கு துவங்கி ஜனவரி பத்தாம் தேதி காலை பத்து புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு மணி வரை ஏகாதசி திதி உள்ளது. அன்றைய தினம் முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வருவதால் இது வேண்டுதல்களை நிறைவேற்றும் அற்புத விரத நாளாக கருதப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசியில் செய்ய வேண்டியவை. வைகுண்ட ஏகாதசி அன்று உபவாசமாக இருந்து அன்று இரவு கண் விழித்து மறுநாள் காலை பாரணை செய்து பல வகையான காய்கறிகள் சமைத்து உபவாசத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஆனால் அன்று மாலை விளக்கேற்றி பெருமாளை வழிபட்ட பிறகே விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி தொடர்ந்து வழிபட வேண்டும். அன்றைய தினம் உணவு, உடை உள்ளிட்ட பொருட்களை இல்லாதவர்களுக்கு தானமாக வழங்கி உதவி செய்வது சிறப்பு.
வைகுண்ட ஏகாதசி விரத பலன்கள் மந்திரங்கள். வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருந்தால் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். உள்ளமும் ஆத்மாவும் தூய்மை அடையும். மோட்சத்தை பெற முடியும். இது தவிர இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான அதிர்ஷ்டம், செல்வ வளம், வெற்றி உள்ளிட்ட அனைத்து நலன்களையும் அளிக்கும். இவை அனைத்து கிடைக்க வைகுண்ட ஏகாதசி அன்று ஒன்று ஓம் நமோ நாராயணாய நமக. இரண்டு ஓம் நமோ பகவதே வாதேவாய. மூன்று ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இந்த மந்திரங்களை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லிக் கொண்டே இருக்கலாம். உண்மையான பக்தியுடன் பெருமாளின் அருள் கிடைக்க வேண்டும் என மனதார வேண்டிக் கொண்ட இந்த மந்திரங்களை சொல்லி வந்தால் மிகப்பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில் காண முடியும். விஷ்ணு வழிபாடு. விஷ்ணு பகவானுக்கு உகந்த பண்டிகை தினமாக வைகுண்ட ஏகாதசி திகழ்ந்து வருகிறது. இந்த திருநாளில் பெருமாள் கோயில்களில் சொர்க்கவாசல் என புகழ்ந்து பாராட்டப்படும் பரமபத வாசல் திறப்பு நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த பரமபத வாசல் வழியாக பக்தர்கள் சென்று வந்தால் முக்தி கிடைக்கும், நமது வாழ்க்கையில் தேவையான செல்வங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது. வைகுண்ட ஏகாதசி திருநாளில் விரதம் இருந்து வழிபட்டால் விரதம் இருக்கும் பக்தர்களுக்கு மூன்று கோடி தேவர்களும் அருள் புரிவார்கள் என்பது ஐதீகமாகும். இந்த மார்கழி மாத ஏகாதசி திதி திருநாளில் வழிபட்டால் வைகுண்ட பதவிக்கு நிகரான செல்வம், செழிப்பு, ஞானம், அறிவு, இன்பம் உள்ளிட்டவைகள் அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. ஏகாதசி திதி ஆரம்பம் நண்பகல் பன்னிரண்டு மணி இருபத்திரண்டு நிமிடங்கள் பிஎம் ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ஏகாதசி திதி முடியும் காலை பத்து மணி பத்தொன்பது நிமிடங்கள் ஏஎம் ஜனவரி பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வைகுண்ட ஏகாதசி இரண்டாயிரத்து இருபத்தைந்து பரண நேரம். வைகுண்ட ஏகாதசி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பரண நேரம் காலை காலை ஏழு மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் காலை எட்டு மணி இருபத்தொன்று நிமிடங்கள் வரை ஜனவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. குறிப்பு: பரண நாளில் துவாதசி முடிவடையும் தருணம் காலை காலை எட்டு மணி இருபத்தொன்று நிமிடங்கள் மணிக்கு. வைகுண்ட ஏகாதசி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முக்கியத்துவம். பத்ம புராணத்தின்படி வைகுண்ட ஏகாதசி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. கடவுள்களை பயமுறுத்தும் முரன் என்ற அரக்கனுடன் விஷ்ணு போரிட்டதாக புராணம் கூறுகிறது. முரனை தோற்கடிக்க விஷ்ணு பகவான் பதரிகாசிரமத்தில் உள்ள ஒரு குகைக்கு பின்வாங்கினார். அங்கு அவனிடமிருந்து ஒரு பெண் சக்தி வெளிப்பட்டு அரக்கனை அழித்தது. விஷ்ணு பகவான் இந்த சக்திக்கு ஏகாதசி என்று பெயரிட்டு அவளுக்கு வரம் அளித்தார். இந்த நாளில் விரதம் இருப்பவர்களின் கடந்த கால பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ஏகாதசி தன்னலமின்றி கேட்டுக்கொள்கிறது. இந்த விரதத்தை கடைபிடிக்கும் பக்தர்கள் வைகுண்டம் அடைவார்கள் என்று மகாவிஷ்ணு அறிவித்தார். விஷ்ணு புராணத்தின்படி விஷ்ணு வரம் தேடும் இரண்டு அரக்கர்களுக்காக வைகுண்டத்தின் கதவுகளை திறந்தார். இது.
இது விஷ்ணு கோவில்களில் வைகுண்ட துவாரத்தை உருவாக்கும் பாரம்பரியத்திற்கு வழிவகுத்தது. பக்தர்கள் நுழைவாயில் வழியாக நடந்து சென்று முக்தியடைய அனுமதிக்கிறது. வைகுண்ட ஏகாதசி இரண்டாயிரத்து இருபத்தைந்து சடங்குகள். வைகுண்ட ஏகாதசி விரதம் குறிப்பிட்ட வழிகாட்டுதல்களை உள்ளடக்கியது. ஸ்மார்த்த குடும்பங்கள் பொதுவாக முதல் நாளில் விரதம் இருப்பார்கள். அதே சமயம் சந்நியாசிகள், விதவைகள் மற்றும் மோட்சத்தை விரும்புபவர்கள் இரண்டாவது நாளில் விரதம் இருப்பார்கள். விஷ்ணுவின் அன்பையும் அன்பையும் விரும்பும் பக்தர்கள் இரண்டு நாட்களும் விரதம் அனுஷ்டிக்கலாம். உண்ணாவிரதத்தின் போது பால் மற்றும் விதையற்ற பழங்கள் அனுமதிக்கப்படுகின்றன. அரிசி, தானியங்கள், காய்கறிகள் மற்றும் விதைகள் கொண்ட பழங்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. புனித பிரார்த்தனைகளில் ஈடுபடுவது, விஷ்ணு மந்திரங்களை உச்சரிப்பது மற்றும் யாகங்கள் மற்றும் விஷ்ணுவுக்கு மரியாதை செலுத்தும் சடங்குகளில் பங்கேற்பது ஆகியவை ஊக்குவிக்கப்படுகின்றன. வைகுண்ட ஏகாதசி அன்று காலிஃபிளவர், கத்தரிக்காய், தக்காளி, இலை காய்கறிகள் உள்ளிட்ட சில உணவுகளை பக்தர்கள் தவிர்க்க வேண்டும். மசாலா, உப்பு, தயிர், தயிர், மோர், காபி மற்றும் தேநீர் ஆகியவையும் தடை செய்யப்பட்டுள்ளன. இந்த நாளில் விஷ்ணு கோயில்களுக்கு செல்வதும் சடங்குகளில் பங்கேற்பதும் மிகவும் நன்மை பயக்கும். இந்த வழிகாட்டுதல்களை பின்பற்றி வைகுண்ட ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் பக்தர்கள் விஷ்ணுவின் அருளைப் பெற்று ஆன்மீக வளர்ச்சியை பெறலாம். பரண எனப்படும் ஏகாதசி விரதத்தை முறிப்பது ஒரு முக்கியமான செயலாகும். விரதத்தின் மறுநாள் சூரிய உதயத்திற்கு பின் துவாதசி திதிக்குள் செய்ய வேண்டும். துவாதசி திதியின் முதல் காலாண்டான ஹரிவாசராவின் போது பரணத்தை தவிர்ப்பது அவசியம். நோன்பு திறப்பதற்கு மிகவும் உகந்த நேரம் பிரதக காலமாகும். ஆன்மீக ரகசியங்கள் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.